ஒரு ஒரு பிக் பாஸ்லயும் ஒரு ஒரு ரூல்ஸ் இருக்கும். Telugu Bigg Boss, Tamil Bigg Boss, தமிழ்லயே 7 சீசன் நடந்திருக்கு, இது 8வது சீசன். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரூல்ஸ் இருந்துச்சு. பட் இந்த ரூல்ஸ் வந்து ஒரு புதுவிதமான ரூல்ஸா தான் இருக்கு. ரொம்ப இஷ்யூ ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மென் வர்சஸ் உமன் டைரக்டாவே சொல்லிட்டாங்க. பிக் பாஸ் சீசன் 8ன்றது மென் வர்சஸ் உமன். பிக் பாஸே ரெண்டா பிரிச்சாச்சு, நடுவில் ஒரு கோடு போட்டாச்சு, லெஃப்ட் சைடு கேர்ள்ஸ்க்கும் ரைட் சைடு பாய்ஸ்க்கும். சரி, எப்படி left side girls right side boys பிரிச்சாங்கன்றத நீங்க பார்த்திருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. லெஃப்ட் சைடு வந்து கேர்ள்ஸ் எங்களுக்கு வேணும், ஏன்னா அது பிங்க் கலர்ல இருக்கு, அங்க வந்து சிங்கிள் காட் இருக்கு, கிச்சன் இருக்கு, அயன் பாக்ஸ் இருக்கு, நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ரைட் சைடை பொறுத்தவரையும் ஷேர் தான் பண்ணணும், டபுள் கார்டு தான், ட்ரிபிள் கார்டு தான், ஷேர் பண்ணி தான் ஆகணும். பாய்ஸ் என்ன சொன்னாங்கன்னா எங்களுக்கும் லெஃப்ட் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. கேர்ள்ஸ் வந்து இல்ல எங்களுக்கு தான் லெஃப்ட் வேணும் அப்படின்றத சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் 6 பேரே டிசிஷன் மேக் பண்ண சொன்னாங்க, அவங்களால பண்ண முடியல. அப்புறம் 2 பேர் வந்தாங்க, அவங்களாலையும் பண்ண முடியல. சரி சேர்ந்து பண்ணுங்க, இல்லைன்னா எல்லாரும் கார்டன் ஏரியால தான் இருக்கணும்னு சொன்னாங்க. அப்புறமா ஒரு வழிக்கு வராங்க. சரி கேர்ள்ஸ் நீங்களே லெஃப்ட் எடுத்துக்கோங்க, பட் பாய்ஸ் நாங்க ஒரு கண்டிஷன் சொல்லுவோம். என்ன கண்டிஷன்னா, நாங்க ஏதாவது ஒரு வாரம் சொல்லுவோம், அந்த வாரத்தை நீங்க பாய்ஸை நாமினேட்டே பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷன் சொல்றாங்க. கேர்ள்ஸும் அதுக்கு ஒத்துக்கிறாங்க. ஜாக்லின் உட்பட ஒரு 2 கேர்ள்ஸ் வந்து அதுக்கு ஒத்துக்கல. பட் விஜய் சேதுபதி கரெக்டா என்ன ஒரு டிசிஷன் கொடுக்குறாருன்னா மெஜாரிட்டி ஆஃப் the girls ஒத்துக்கிறாங்க, நீங்க அவங்கள கன்வின்ஸ் பண்ணுங்க ஒத்துக்காதவங்களன்னு சொல்லி ஷோவை முடிக்கிறாரு. இந்த சீசன் முழுக்க முழுக்க ஒரு பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸா தான் இருக்கும். ஏன்னா சோசியல் மீடியால எப்பயுமே வந்து ட்ரெண்டிங்கா இருக்க ஒரு topic boys versus girls, men versus women, மென்னா உமனா, இது வந்து எப்பயுமே ஒரு டாபிக்காக இருக்கும். இது ஹெல்த்தி டாபிக்கா இருக்குமா, அது எப்படி வந்து டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகும், இந்த ஷோக்கு எப்படி யூஸ் ஆகும்ன்றத நம்ம பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரியும். பட் கன்ஃபார்மா ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கா இருக்கும். ஸ்டார்டிங் டே 1ல இருந்தே வந்து பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்ன்றத ரொம்ப தெளிவாவே ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நாமினேஷன் படி பாய்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அந்த ஸ்ட்ராட்டஜி வச்சு, அதை கேர்ள்ஸ் வந்து நாமினேஷன் அப்போ ஒத்துப்பாங்களா? இப்ப சப்போஸ் வந்து ஒரு வீக்ல வந்து இல்ல நீங்க பாய்ஸை நாமினேட் பண்ணக்கூடாது, நாங்க இந்த வீக் தான் சொல்றோம் அப்படின்னு பாய்ஸ் சொன்னாலுமே, இல்ல அந்த ரூல்ஸை நாங்க மதிக்க மாட்டோம், அந்த ரூல்ஸ் வந்து நாங்க கேட்க மாட்டோம், ஏன்னா ஃபாலோ பண்ணணும்னு எந்த ரூல்ஸும் இல்ல, அவங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் அக்ரிமெண்ட் தான். பிக் பாஸ் போட்ட ரூல்ஸ் கிடையாது. பிக் பாஸ் போட்ட ரூல்ஸ் என்னன்னா லெஃப்ட் சைடு ஏதாவது ஒரு டீம் எடுத்துக்கணும், ரைட் சைடு வந்து ஏதாவது ஒரு ஜெண்டர் எடுத்துக்கணும், ஒன்னு மேல் ஆர் ஃபீமேல், அவங்களே டிஸ்கஸ் பண்ணி முடிவு எடுத்தது தான். பட் இப்ப ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, லெஃப்ட் கேர்ள்ஸ் தான், ரைட் பாய்ஸ் தான். அப்ப என்ன சண்டை வருது, என்ன சுவாரஸ்யங்கள் இருக்க போது, கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸ்க்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் இருக்குமா அப்படின்றத நம்ம இந்த சீசன் கன்ஃபார்மா பார்ப்போம். நிறைய விஷயங்கள் தெரிய வரும், கேர்ள்ஸ் கேரக்டரை பொறுத்த வரையும் பாய்ஸ் கேரக்டரை பொறுத்த வரையும். பொறுத்தது பார்ப்போம்.